ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு என்னவென்று கேட்டீர்களானால், ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன தொழில் செய்யலாம், அவர்கள் எந்த தொழிலில் ஈடுபட்டால் வெற்றி அடைவார்கள். பொதுவாக அனைத்து ராசிக்காரர்களும் அனைத்து தொழிலும் ஈடுபடலாம், அது வேறு. இருந்தாலும் ஓரளவு நம்முடைய வழிகாட்டுதல் பேரில் அவரவர்கள் ஏதோ ஒரு தொழிலை முன்னணிக்கு வெகு வேகமாக வளர வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் தான் இந்த ஒரு சிறிய வழிகாட்டுதல். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையில் மிகவும் ஒரு குறைந்தபட்சமாக சொல்ல வேண்டுமென்றால், ராசியாதிபதி சுக்கிரன், ஜென்ம ராசியில் சந்திரன் உச்சமடைகிறார். சந்திரன் மூன்றாம் அதிபதி. படிப்பு, தொழில், உத்தியோகம் போன்றவற்றுக்கு மூன்றாம் அதிபதி மிக முக்கியம். தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்வார்கள், என்னென்னோ சொல்வார்கள், இளைய சகோதரன் ஓகே. ஆனால் அப்பேற்பட்ட சந்திரன் மனோகாரகனாகிறான். அதை தவிர சாப்பாட்டுக்கு அதிபதி, ஃபுட்டு அதிபதி, உடலுக்கு அதிபதி, உடல் நலத்துக்கு அதிபதி சந்திரன். அப்பேற்பட்ட சந்திரன் ஜென்மராசியில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உச்சமடைகிறார். இது ஒரு விஷயம். இரண்டாவதாக, அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவன் குரு. ரிஷபராசிக்கு 8ஆம் இடம் தனுசு. அப்பேற்பட்ட குரு பகவான் சந்திரனுடைய வீடாகிய ரிஷபராசிக்கு மூன்றாம் வீடாகிய கடகத்தில் உச்சமடைகிறார். கடகராசியில் உச்சமடைகிறார் குரு. அப்பொழுது என்ன தெரிகிறது என்றால், இவருடைய ஜாதகத்தில் என்னதான் குரு அஷ்டமாதிபத்திய தோஷம் பெற்றாலும், ஒருவேளை ஒரு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு குரு மூன்றாம் வீட்டில் உச்சமடைகிறார், ஜென்மராசியில் சனி உச்சமடைகிறார். லக்னம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஒருவேளை ரிஷப லக்னமாக இருந்தால் மிகவும் நல்லது. 100க்கு 100% இப்படி அமையப்பெற்ற ஜாதகர்கள் ஜென்மராசியில் சந்திரன் உச்சம், மூன்றாம் வீட்டில் குரு உச்சம், 10ஆம் அதிபதி ஆறாம் வீட்டில் உச்சமடைந்தால் எங்கோ செல்ல வேண்டும். அதாவது மிக மிக பெரிய பெரிய ஹோட்டல்கள், சாப்பாட்டு தொழில் என்று எடுத்துக்கொண்டோம்னால் மிகப்பெரிய ஹோட்டல்கள், மெஸ்ஸு, அதை தவிர கல்யாண ஆர்டர்கள், திருமண ஆர்டர்கள் எடுத்து சாப்பாடு சமைத்து போடுவது, கேட்ரிங், அல்லது தற்போதெல்லாம் இட்லி கூட ஒரு நாளைக்கு 50,000 இட்லி, 1,00,000 இட்லி விற்று கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற தொழில், சாப்பாடு சம்பந்தமான தயாரித்து விற்கக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக அருமையாக பொருந்தும். இதில் மற்றொரு ரகசியமும் இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள் சற்று உணவை பொறுத்தவரை, அவர்கள் சாப்பிடுகின்ற உணவை பொறுத்தவரை மிகவும் ருசியாக சாப்பிட வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அப்பேற்பட்டவர்களாக ரிஷபராசிக்காரர்கள் இருப்பதால் உணவு சம்பந்தப்பட்ட துறையை படித்தார்களேனால் படித்து அதற்கு தகுந்தாற்போல் தன்னை தயார்படுத்தி கொண்டு அந்த தொழிலில் தன்னை அனுபவப்படுத்தி கொண்டு அதே தொழிலை இறுதி வரையில் செய்து வந்தார்களானால் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவார்கள். இரண்டாவதாக, அதே ரிஷபராசிக்காரர்கள் அதே சாப்பிடக்கூடிய மற்றொரு தொழிலான இனிப்பு தயாரித்து விற்பது, ஸ்வீட்ஸ் அண்ட் சாவரிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்வீட்ஸ் என்பது, இனிப்பு என்பது குரு பகவானுக்கு மிக மிக பிடித்தமானது இனிப்பு. அப்பேற்பட்ட குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெறுவதாலும், கடகராசிக்கு அதிபதி சந்திரன் ஜென்மராசியில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உச்சம் பெறுவதாலும், சந்திரன் சனி பகவான் வளர்த்து விட்டார்களானால் நிச்சயமாக sweet manufacturers, sweet and savouries, வேறு எதுவும் தேவையில்லை, ஸ்வீட் அண்ட் சாவரிஸ் தயாரித்து விற்கக்கூடிய தொழில் செய்தார்களானால் மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள். சரி, இது ரெண்டு மட்டும்தானா சார், வேறு எதுவும் இல்லையா? கண்டிப்பாக இருக்கிறது. விவசாயத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் கரும்பு உற்பத்தியாளர்களாக இருந்தார்களானால், மஞ்சள் உற்பத்தியாளர்களாக இருந்தார்களானால் மிக பெரிய அளவில் விவசாயம் செய்து பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள். கரும்பு என்பது இனிப்பு. கரும்பு ஆலை போட்டு வெல்லம் தயாரிக்கலாம். அந்த வெல்லத்தை மொத்தமாக வியாபாரம் செய்யலாம். அதே வேளையில் மஞ்சள் பயிரிட்டு மஞ்சள் பெரிய அளவில் அறுவடை செய்து நிலம் வைத்திருப்பவர்கள், விவசாயத்தில் ஈடுபட்டவர்கள் இருப்பவர்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தார்களானால் இந்த இரண்டு பொருள் மிக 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 அதிகமாக அவர்களுக்கு பொருந்தும். மஞ்சள் வியாபாரிகள் அல்லது மஞ்சள் அவர்கள் வேளாண்மை செய்யவில்லை என்றால் கூட மஞ்சள் வியாபாரிகளாக இருந்தார்களானால் ரிஷபராசிக்காரர்கள், வெல்லம் வியாபாரிகளாக இருந்தார்களானால், மொத்த வியாபாரிகளாக இருந்தார்களானால் மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள்.
மூன்றாவது, சரி சார், இது எல்லாமே தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நாங்கள் எப்படி பண்ணுறது? ஃபஸ்ட் ஒன் வந்து ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி. ஃபுட் ப்ராசஸிங்கிறதுக்கே ஒரு படிப்பு தனியாக இருக்கிறது. அதை 3 வருடம் படித்தார்களானால் அதில் சம்மந்தப்பட்ட பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள், இப்போ சாப்பாடு பொருட்கள் தயாரிப்பாளர்கள், அந்த மாதிரி நிறுவனத்தில் தாங்கள் வேலை செய்யலாம், சர்வீஸ் செய்யலாம், பெரிய அளவில் முன்னேற்றத்துக்கு வருவார்கள். சரி, அடுத்த வேலை என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த food processing industry exports imports deal பண்ணுறாங்க இல்லையா, ஆயில் எக்ஸ்போர்ட்டர்ஸு, ஏன் அரிசி கூட எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, ஏன் இட்லி கூட அனுப்புகிறாங்க, சிங்கப்பூர் மலேசியாலாம் அனுப்புகிறாங்க இன்றைக்கி. அதுபோல் அல்லது இது போன்ற வெல்லம், மஞ்சள் தயாரிப்பாளர்கள், மொத்த விற்பனையாளர்கள், எண்ணெய் உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள், ஏற்றுமதியாளர்கள், இந்த மாதிரி இடங்களில் தாங்கள் பணி செய்தீர்களானால் மிகப்பெரிய அளவில் வெற்றியடைந்து ஒரு 10 வருடம் 15 வருடம் சர்வீஸ் செய்தால் நாளைக்கு நீங்களே கூட பார்ட்னர்ஷிப்பில் கூட இணைஞ்சு அதே தொழிலை செய்து பெரிய அளவில் வெற்றி பெறலாம். ஸோ இது சம்பந்தமான ரிஷபராசிக்காரர்கள் இது சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டு மிகப்பெரிய அளவில் வெற்றியடையலாம். சற்று அரிதான விஷயம், மூன்றாவதாக சொல்வது சற்று அரிதான விஷயம். சில ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் வலுத்திருந்து சுக்கிரன் 11ஆம் வீட்டில் உச்சம் பெற்று புதன் 5ஆம் இடத்தில் உச்சம் பெற்று புதனும் சுக்கிரனும் பார்வை பெற்றார்களானால் கன்னியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம், சுக்கிரன் மீனத்தில் உச்சம், அதே கன்னியில் புதன் உச்சம். புதன் உச்சம் பெற்ற புதனும் உச்சம் பெற்ற சுக்கிரனும் பார்வை பெற்று ரிஷபராசிக்காரர்களாக இருந்தாலோ ரிஷப லக்னக்காரர்களாக இருந்தார்களானால் கண்டிப்பாக அவர்கள் நடிகர்களாகி விடுவார்கள். சினிமா துறையில் கண்டிப்பாக அவர்கள் இணைந்து விடுவார்கள். மூன்றாவதாக சனி கிரகம் வலுப்பெற்றிருந்தார்களானால் இந்த 3 கிரகம் போதும். சுக்கிரன் உச்சம் பெற்று மீனத்தில், கன்னியில் புதன் உச்சம் பெற்று சனி பகவான் 6இலோ 8இலோ 10இலோ 9இலோ அமர்ந்து இருந்தாரேயானால் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக திகழ்வார்கள் சினிமா துறையில். இது சற்று அரிதான விஷயம், எல்லோருக்கும் வாய்க்காது. இவ்வாறாக புரிந்து கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்கள். நான் சொன்ன சம்பந்தப்பட்ட படிப்பை படித்து அதன் சம்பந்தமான தொழிலில் ஈடுபட்டு தாங்கள் முன்னேறுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். இதை ஒரு வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.